வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே அரசியல் மிகப்பெரிய அளவில் வந்து சுழன்றுட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இங்கே அரசியல் கட்சிகள் ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய அறிக்கையை வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் தவெக அவங்களுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னே சொல்லலாம், ஒரு பன்னிரெண்டு வாக்குறுதிகளை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின என்ன விஷயம் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு திருவிழா பரப்புகிறாங்க அப்படின்னு vijay அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு இங்கே உதயநிதி அவர்கள் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், அதையும் தாண்டி இங்கே கூட்டணிகள்லாம் எந்த மாதிரியான நிலைமையில இருக்குது, யார் யார் கூட பயணிக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதையும் தாண்டி என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இங்கே வந்து எதை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கிறது vijay அவர்கள் தான். ஏன்னா அவர் நின்னா குத்தம், நடந்தா குத்தம், பார்த்தா குத்தம், பேசுனா குத்தம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை சுற்றி மட்டுமே. இன்னும் சொல்லப்போனால் இங்கே டிபேட் ஷோ நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பல யூடியூப் சேனல்கள் ரன் ஆகிறதா இருந்தாலும் சரி, அவரை சுற்றின அந்த அரசியல் பற்றின பேச்சுக்கள் மட்டும்தான் இங்கே அவ மிகப்பெரிய அளவில் வியூஸ் கொண்டுட்டு போயிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்படி இவர் என்னையா பேசினார், என்னென்ன அறிவிப்புகள் வெளியிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பேசிக்காக ரொம்ப ஆடம்பரமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கார் அளவுக்கு கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. அதையெல்லாம் ரெண்டாவதாக பார்ப்பான். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தங்கறதுக்கு வீடு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதையும் தாண்டி இங்கே வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிறதையும், அடுத்ததாக வந்து காரு தான் நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிற மாதிரியும் அது ரெண்டாவது பாயிண்டாகும். அதுக்கப்புறமேட்டுக்கு மூணாவது அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, மருத்துவம் வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜிஹெச்லேயும் போய் நம்ம மருத்துவம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிறதையும், வேலைவாய்ப்பையும் உருவாக்கணும் அப்படிங்கிறதையும், அதை எல்லாத்தையும் தாண்டி இங்கே வந்து மீனவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள், தொ தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஆலோசனை நடத்தி அவங்களுக்கு தேவையான தொழிற்சாலைகளோ இல்லை வேலைகளையோ உருவாக்கணும், அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக நடக்கும், சரி பண்ணுவேன், அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன், அதில் வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய பேச்சுக்கள், அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனது. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சட்ட ஒழுங்கு தான். ஏன்னா மாதத்துக்கு ஒன்றுலாம் இல்லைங்க, வாரத்தில் ஏன் இன்னும் சொல்லப்போனால் இந்த நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தினமும் ஏதோ ஒரு பெண் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை கண் கூட நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு மோசமாக சட்ட ஒழுங்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதையும் தாண்டி இங்கே வந்து கவர்ச்சிகரமான திட்டங்கள்ங்கிற மாதிரி இங்கே மோட்டார் சைக்கிள் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து எப்படி, எதன் அடிப்படையில், யார் யாருக்கு என்ன தகுதி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னார், எல்லா பெண்களுக்குமே வந்து மாதம் மாதம் உரிமை தொகை போடுவேன் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியாக அது வந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளேட்டை திருப்பி போட்டார் இல்லையா? ஸோ அது மாதிரி சொல்லாமல் இங்கே வந்து வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிறது அது எதை பேஸ் பண்ணி, இல்லை குடும்பத்தை குடும்ப அட்டைகளை வச்சியா, இல்லை மற்ற ஏதாச்சும் ஒரு விஷயங்களை வச்சு இருக்குமா? இன்னும் சொல்லப்போனால் அதில் கண்டிஷன் இருக்கும் கண்டிப்பாக. எல்லாருக்கும் உடனே வாரி கொடுத்துட முடியாது இல்லையா? ஸோ அதில் வந்து யார் யார் பேர்லாம் ரேஷன் கார்ட்லேயோ அவங்க லைசன்ஸ் வச்சு அவங்க வந்து ஆல்ரெடி பைக் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க பேரில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குலாம் தரமாட்டாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு சில விதிகளோட தான் இங்கே மோட்டார் சைக்கிள், வீடுகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் தரப்படும் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து அதே மேடையில் இங்கே முழுக்க முழுக்க அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு திருவிழாவாக தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் vijay அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை குறித்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன் இதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே இரண்டாம் கட்சியாக இருக்கிறது tamilnadu ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக. ஆனால் அதிமுகவை இவங்க மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணுறாங்களா அதிமுக காரங்க அப்படின்னு பார்த்தா இப்போ இல்லை. காரணம், vijay அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து தன்னுடைய வசி ரசிகர்களாகவும் தொண்டர்களாகவும் மத்தியில் பேசு பொருளாக இவருடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் உருவெடுத்து இருக்கிறதுனால ஸோ இவங்க ஃபோக்கஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா தவெகவை தான் மிகப்பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்திங்கன்னா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே சமயம் அதிமுக எங்கே இருக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டின் நிறையவே இருக்குது. ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, இங்கே எடப்பாடி பழனிசாமி கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் நாலஞ்சு துண்டாக உடஞ்சி போய் கிடக்குது. ஒரு பக்கம் வந்து ஓ பன்னீர்செல்வம், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் சசிகலா, இதுக்கும் தாண்டி இப்போ வந்து செங்கோட்டையன் அப்படின்ட்டு எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு அதிமுகவை எப்படியெல்லாம் பிளாஸ்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு உடச்சி சுக்குநூறாக ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆன அந்த கட்சி மறுபடியும் உயிர் தெழுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன் இதை சொல்கிறேன்னா, இங்கே இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து அதிமுகவும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்ததுனால இங்கே ஒரு சில ஓட்டுகள் வந்து குறையறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி இன்னைக்கு அவங்க அவங்க கூடயே பயணிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் போன முறை வந்து அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், பிஜேபி கூட எங் நாங்கள் கூட்டணி வச்சதுனால வந்து எங்களுடைய ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை சொன்னார். ஆனால் மறுபடியும் இப்போ ஏன் அவர் கூடயே கூட்டணி வைக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்களே சொல்லிடுறீங்க, அப்புறம் மறுபடியும் நீங்களே போய் சேர்ந்துக்கிறீங்க அப்படிங்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல.
மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா கூட்டணியை பொறுத்த அளவுக்கு கடைசி நேரத்தில் கூட மாறும். அதனால் வந்து இன்னமும் ரொம்ப சஸ்பென்ஸாகவே வச்சுருக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவங்க ஒரு பக்கமும், பாமக அவங்க ஒரு பக்கமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இங்கே விசிகா, காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணியில் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க வெளியே வர மாதிரிலாம் தெரியல. ஏன்னா இங்கே பல கட்சிகளிலிருந்து பல விஷயங்கள் வந்து தூக்கி போட்டு பார்த்தாங்க, பல அணுகுண்டுகளை அந்த கட்சியோட கூட்டணியை வந்து மிகப்பெரிய அளவில் உடைக்கணும் அப்படின்னு. ஆனால் பட் எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து இதே கட்சியில் தான் நாங்கள் பயணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியே அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு திமுகவுடைய கூட்டணி அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் இங்கே அதிமுக என்ன செய்ய போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் தவெக இவங்க கூட யார் வரப்போகிறாங்க, இன்னும் பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது, அதையும் தாண்டி இன்னும் சின்ன சின்ன அதாவது அமமுக, டிடிவி தினகரன் கட்சியோ, ஓபிஎஸ்ஓ, செங்கோட்டையனோ இப்படிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் யார் கூட போக போகிறாங்க, இல்லை கடைசி நேரத்தில் வந்து பிஜேபியோடைய வற்புறுத்தலாலேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் அதிமுக கூட சேருவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரியான வா இதுலேயும் சொல்லிட்டாப்புல. ஸோ அதனால் இதையெல்லாம் தாண்டி இப்போ எந்த அளவுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற அரசியல் வட்டாரங்களாக மிகப்பெரிய அளவு பேசு பொருளாக தான் இருக்குது. நம்ம அதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். முக்கியமாக இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே, இங்கே எஸ்ஐஆர் அப்படிங்கிறத குறித்து மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அதை குறித்து வந்து விழிப்புணர்வு வீடியோவும் போட்டிருந்தாங்க, அதை எதிர்த்து வழக்கும் போட்டிருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து கம்பல்சரி எல்லாருமே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்படிங்கிறப்ப மறக்காமல் எல்லாரும் அந்தந்த பகுதியில் இருக்கிற ஆஃபீஸர்கிட்டயோ இல்லை எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார் அப்படின்னு பார்த்தா டீச்சர்ஸ் இருக்கிறாங்களே, அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர்ஸு, அவங்க சத்துணவு கூடத்தில் இருக்கிறவங்க அவங்களெல்லாம் வச்சு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்கள்ட்ட போயிட்டு என்ன ப்ரூஃப் என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து நீங்களும் அந்த படிவத்தை ஃபில் பண்ணி பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தால் இங்கே மாற்றம் நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் கொஞ்சம் அவ அவேர்னஸை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவும் நான் சொல்லிக்க விரும்புகிறது. ஸோ என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதையும் தாண்டி நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய வீடியோக்கள் மூலிமா ஏதாச்சும் சரியில்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள். நம்ம வீடியோ இம்ப்ரூவ் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். பாய்.